இன்பமே நல்கும் திருவருட்கருணை குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றேன். என் பெயர் நா. சண்முகப்பிரியா. தவத்திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். கர்ம வீரர், பெருந்தலைவர், கருப்பு காந்தி என்றெல்லாம் போற்றப்படும் காமராஜர் அவர்களை பற்றி பேசப் போகின்றேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். காமராஜர் அவர்கள் காந்திய வழியை பின்பற்றி ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு ஒன்பது ஆண்டுகள் சிறை சென்றுள்ளார். தமிழகத்தின் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பொறுப்பேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை ஏழை மக்களுக்காக உருவாக்கினார். நீர்ப்பாசன திட்டங்கள், அணைக்கட்டுகள், தொழில் வளர்ச்சி என காமராஜரின் ஆட்சியின் சிறப்பான திட்டங்களால் வளமானது நாடு. இதனாலேயே காமராஜரின் ஆட்சி காலத்தை தமிழகத்தின் பொற்காலம் என்று கூறுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தலைவராக பொறுப்பேற்றார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சாம் ஆண்டு தன்னுடைய எழுவத்தி ரெண்டாவது வயதில் காலமானார். காந்தி என்னும் காவியத்தில் கவிதையான காமராஜ் காந்தி என்னும் ஜோதியில் கலந்த ஜோதி ஆகினார். நன்றி, வணக்கம்.